வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு சோப் தான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து டேனாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து சரி பண்ணி கொடுக்குது. அதுவும் வந்து 3 நாள் இல்லை ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் எவ்வளோ தான் வந்து டேன் இருந்தாலும் சரி கம்ப்ளீட்டாக வந்து அதை ரிமூவ் பண்ணிடுது. காலையில் நைட்டு 2 வாட்டி தான் நம்ம எப்போவுமே ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணணும். ஃபேஸ் வாஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சொல்லுவாங்க ஃபேஸ் வாஷ் பண்ணாத மாதிரியே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷை வந்து பெரும்பாலானவங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, சோப் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படி சோப்பை யூஸ் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாய்ஸ்சரைசர் அப்படின்றது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். சோப்பு யூஸ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணி முடித்ததும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சோப் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான், 42 ருபீஸ் தான். டிஎஃப்எம் வந்து பார்த்திங்கன்னா 80% வந்து டிஎஃப்எம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணும்போது நான் வந்து இதை வந்து வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு தான் நான் நினச்சி வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து அசந்துட்டேன். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. அவ்வளோ ஒரு நல்ல சோப்பாக வந்து இது வந்து இருக்குது. நான் சொல்லியிருக்க ஃபேஸ் பேக்கோடு சேர்த்து வந்து இந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணணும். நான் சொல்லியிருக்க ஃபேஸ் பேக் வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன்ல, அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வீடியோவை செக் பண்ணி அந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். அந்த ஃபேஸ் பேக்கை வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும். அந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சோப்பை யூஸ் பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொல்லியிருந்த அந்த ஃபேஸ் பேக்கை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர், உங்கள் ஸ்கின்க்கு வந்து எந்த மாய்ஸ்சரைசர் வந்து சூட் ஆகுது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த மாய்ஸ்சரைசரை வந்து யூஸ் பண்ணணும். அப்படி வந்து பண்ணும்போது 1 வீக்லேயே வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. அதுவும் வந்து ஸ்கின்னில் இருக்க அந்த டார்க்னஸை வந்து படிப்படியாக வந்து குறைக்கிது. அதே மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்குது. அதுவும் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸ்மெல் வந்து அது நம்மளுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 4 ஹவர்ஸாவது அந்த ஸ்மெல் வந்து ஸ்டே ஆகுது. அப்படி ஒரு ஸ்மெல்லாக வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி இது வந்து பிடிக்கும். எனக்கு வந்து பர்சனலாக சொல்லப்போனால் டேனை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குது. எவ்வளோ தான் வந்து டேனாக இருந்தாலும் டேன் ஆயிருந்தாலும் சரி அது எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்குது. அதுவும் நான் சொன்ன ஃபேஸ் பேக்கோடு சேர்த்து யூஸ் பண்ணும்போது தான் சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கிது. இந்த சோப்பு மட்டும் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரிசல்ட் கிடைக்க கொஞ்சம் லேட் ஆகும். நான் சொன்ன அந்த ஒரு ஃபேஸ் பேக் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதோடு சேர்த்து வந்து இந்த சோப்பை யூஸ் பண்ணும்போது வந்து ரிசல்ட் வந்து சீக்கிரமாக கிடச்சிருது.
இந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணும்போது, இந்த சோப்பையும் அந்த ஃபேஸ் பேக்கையும் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பார்லருக்கு போகிறது வந்து ரொம்பவுமே வந்து மிச்சமாகும். ஏன்னா பார்லரில் உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ளோ கிடைக்குமோ அந்த அளவுக்கு வந்து க்ளோ வந்து உங்களுக்கு கிடச்சிருது. அதனால யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக மாறிடுது. அதே மாதிரி இருக்க ஷேடை விட ஒரு ஷேடு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அது வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு காலையில் நைட்டு காலையில் நைட்டு அப்படின்னு கன்சிஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்குது. நல்ல ஒரு சர்க்குலர் மோஷனில் வந்து மைல்டாக ரொம்ப ஜென்டிலாக வந்து மசாஜ் பண்ணணும். நல்லா போட்டு ஹார்ஷாக தேய்க்காமல் ரொம்ப ஜென்டிலாக மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்குது. ஸ்கின்னை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. Thank you.